ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பூஜை மண்டபம் பார்சல் வந்து எனக்கு கிடச்சிருச்சு. ஆக்சுவலாக புதன்கிழமை மத்தியானமே ரெண்டு பார்சல் வந்துருச்சு. மீதி ரெண்டு பாக்ஸ் வந்து வராமல் இருந்தது. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு பாக்ஸஸ் வந்துருச்சு பெருசு. அண்ட் then இந்த ரெண்டு பாக்ஸும் வந்து அன்றைக்கி நைட்டு வந்துருச்சு. ஸோ இதான் பாருங்கள். இதில் வந்து சைடில் கைப்பிடிலாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக உடன் பாக்ஸ்குள்ளே தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணால் தான் தெரியும். இது லிஃப்ட் பண்ணுறதுக்காக இந்த கைப்பிடியெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாத்துலேயும், எல்லா பாக்ஸ்லேயுமே ரெண்டு சைட்லேயுமே இருக்குது பாருங்கள். இன்றைக்கி சாட்டர்டே, இன்றைக்கி தான் அசம்பிள் பண்ண போகிறோம். இதுதான் நம்மளோட எக்ஸிஸ்டிங் செட்டப். இப்போ இதை எடுத்துகிட்டு பூஜை மண்டபம் புதுசாக அசம்பிள் பண்ணி அதில் வந்து வைக்க போகிறோம். I think இதை மூவ் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். மூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கேயே வச்சு அசம்பிள் பண்ணி ஒரே தடவையாக ஃபிக்ஸ் பண்ணலான் இருக்கோம். Let's try it. Box எல்லாம் மூவ் பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டோம். ஏற்கனவே இருந்த பூஜை செட்டப் பாருங்கள், அதை ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இங்கேயே வச்சு அப்படியே அசம்பிள் பண்ணிடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இருக்கோம். நாலு பாக்ஸ் இருக்குது. ஓப்பன் பண்ணால் தான் தெரியும். ஓப்பன் பண்ணிவிட்டு காட்டுறேன். நமக்கு வசதியாக இருக்கிறதுக்காக அவங்களே பாக்ஸஸ்லலாம் மார்க் பண்ணியிருக்காங்க. இது நம்பர் 1, இது வந்து நம்பர் 2, 3, அப்புறம் 4 கீழே இருக்குது. ஸோ இந்த பேஸில் தான் வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த பாக்ஸஸ் எல்லாமே வந்து ஒரு உடன் பாக்ஸில் போட்டு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஸ்க்ரூஸை தான் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணோம். கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்னு தான் நினச்சோம். ஆனால் நினச்சதை விடவே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நெயில்ஸு இதெல்லாம் பேக்கிங் வந்து ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஏன்னா அங்கேருந்து ஷிப்பிங் பண்ணி வரணும், இந்தியாவிலேருந்து யூகே வரைக்கும் வரணுங்கிறதுக்காக அதுக்காக பண்ணியிருக்காங்க. நமக்கு தான் ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணவே கொஞ்சம் டைம் எடுக்குது. பண்ணிகிட்ருக்கோம். எப்படியும் இன்றைக்கி அசம்பிள் பண்ணி தான் ஆகணும் நாங்கள். ஏன்னா எங்களுக்கு வீக்கெண்ட்ஸ் மட்டும்தான் ஒரே ஒரு சாய்ஸ். அதர்வைஸ் வீக் டேஸ்லலாம் எங்களால் பண்ண முடியாது. ஏன்னா நானும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே ஒர்க்கிங். ஸோ நாங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணால் மட்டும்தான் எங்களால் மண்டே டு ஃப்ரைடேவே ரன் பண்ண முடியும். ஃபைனலி ஃபஸ்ட் பாக்ஸோட ஒரு சைடு ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்படி தான் வந்திருக்கு. ஃபஸ்ட் பாக்ஸில் இந்த ஐட்டம் தான் இருந்தது. டோரா இல்லை சைட்ஸில் வர்றதுன்னு நினைக்கிறேன். டோர் கிடையாது, சைட்ஸில் வர்றது. இந்த உடன் பீஸ் வந்து ஷிப்பிங்கில் டேமேஜ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்காங்க. இந்த சைடில் இருந்தது மட்டும்தான் பூஜை மண்டபத்தோட பார்ட்ஸு.
இதுதான் பேக் ட்ராப்புங்க. இந்த 3 பீஸை எடுக்கிறதுக்குள்ளேயே மூக்கு வாயெல்லாம் ரத்தம் கக்குது, முடியல. எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு நெயில்ஸ் இருக்கும், இந்த அளவுக்கு நல்லா ஹெவியாக நல்லா பயங்கரமாக பேக் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. பாருங்கள், ஒரு வழியாக ரெண்டாவது பாக்ஸ் வந்துட்டோங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி இப்படி வச்சுருக்கோம். இங்கே செகண்ட் ஒன் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். இதில் நெயில்ஸ் வந்து கவுண்ட் பண்ண முடியல, அத்தனை அடித்து வச்சுருக்காங்க. செகண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறோங்க. செகண்ட் பாக்ஸ் முடிச்சிட்டோம். அதில் வந்திருந்தது எல்லாமே வந்து மேலே வைக்கிற மாதிரி, ரூஃபில் இருக்க மாதிரி, அப்புறம் அதில் தோரணம் மாதிரி வந்தது, அந்த பாட்டெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் தான், இதுதான் அநேகமாக டாப்பில் வர்றதுன்னு நினைக்கிறேன். தேர்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ண நாலேஜ் வச்சு செகண்ட் ஒன் கொஞ்சம் ஈஸியாக டைம் குயிக்காக வந்து முடிஞ்சிருச்சு, ஓப்பன் பண்ணிட்டோம். இதையும் வந்து குயிக்காக ஓப்பன் பண்ணிவிடுவோன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. ஏன்னா அந்த ரெண்டு பாக்ஸும் வந்து ஒரே மாதிரி பேக் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஒரு க்யூப் ஷேப்பில் வந்திருந்தது நமக்கு. ஸோ இதோட இது எப்படி எந்த பக்கம் ஓப்பன் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு தெரியல, பார்க்கலாம். தேர்ட் பாக்ஸ் ரெடிங்க. இதை ஓப்பன் பண்ணுறோம், என்னென்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். ட்ராயர்ஸ்ன்னு நினைக்கிறேன் வந்திருக்கிறது. இந்த ட்ராயர்க்குள்ளே பூஜை மண்டபத்துக்கு வர்ற குட்டி குட்டி பார்ட்ஸ், இந்த கலசம் மாதிரி டிசைன் அதெல்லாம் இதில் தான் வச்சு அனுப்பியிருக்காங்க. எல்லாமே இதில் தான் இருக்குது. எல்லாமே உட்டன் பீஸ் தான். இந்த கீழே இருந்த ட்ராவில் தான் இந்த கலசம் வந்திருக்கு. இது வந்து பிராஸில் தான் சொல்லியிருந்தாங்க எனக்கு, அதே மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ பார்ப்போம், அசம்பிள் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது எனக்கு, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக ஃபோர்த் பாக்ஸ் வந்துட்டோம், ஓப்பன் பண்ணியாச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லை லாஸ்ட் 3 பாக்ஸ்லையுமே. இதில் ஏதாவது கொடுத்துருக்காங்களான்னு பார்ப்போம். இல்லைன்னா நம்மளா ஒரு குத்து மதிப்பாக அசம்பிள் பண்ண வேண்டியது தான். இந்த மாடலில் பாட்டமில் ரெண்டு சைடுமே ட்ரா வர மாதிரி இருந்தது. ஒரு சைட் ட்ரா அங்கே ரெடியாக இருக்குது ஆல்ரெடி. தேர்ட் பாக்ஸில் வந்தது அதுதான். இது ஃபோர்த் பாக்ஸ். இப்போ இதுக்குள்ளே வந்து என்ன வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதில் மணி வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக. ரெண்டு பாக்ஸ் இருந்தது. ஒரு பாக்ஸில் விளக்கும் இன்னொரு பாக்ஸில் மணியும் வந்திருக்கு. விளக்கு காமிக்கிறேன் நான். இந்த மாதிரி ஹேங்கிங் டைப் இது, இந்த விளக்கு தான் வந்திருக்கு.
அண்ட் இது எல்லாமே பெல்ஸ். இது எல்லாமே இந்த சைடில் வர வேண்டியது, ரெண்டு பக்கமும். ஒரு வழியாக பேஸில் இருக்கிற பார்ட்டுக்கு காலெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பாருங்கள், 6 கால் வருது. அப்படியே இது இந்த சைடில் காமிக்கிறேன். இதான் ஃப்ரண்ட்டில் 4 ட்ராயர் வருது. ஸோ இது ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதே பழைய இடத்துல தான் இந்த புது பூஜை மண்டப செட்டப்பை வந்து செட் பண்ணுறதா ஐடியா பண்ணியிருந்தோம். ஸோ காலை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உள்ளெல்லாம் நிறைய அழுக்கு தூசி, அந்த மரத்தூள் எல்லாமே இருந்தது. அது எல்லாமே வேக்யூம் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நல்லா க்ளீனாக தொடச்சி பேஸை ஃபிட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே ஃபர்தராக வந்து பாடியை பில்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டவர் பில்ட் பண்ணணும். இப்போ இதில் பேஸை வந்து ஃபிட் பண்ணிட்டோம். அதே மாதிரி பேக் வாலும் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு பெருசாக இது இல்லை, லாக் பண்ணுற மாதிரி தான் இது. இங்கேயும் இங்கேயும் லாக் பண்ணியிருக்கோம் பேஸையும் பேக் வாலையும். சைட்ஸில் மட்டும் ஸ்க்ரூஸ் வர மாதிரி இருக்குது. ஸோ இதையும் ஃபிட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பேக் வால் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் சைட் வால்ஸும் ஃபிட் பண்ணிட்டோம். அவங்க எல்லாமே மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. ரைட் சைடு எப்படி வரணும், லெஃப்ட் சைடு எப்படி வரணும் எல்லாமே எழுதியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரைட் சைட் வரணும் அப்படின்னு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் மேனுவல் இல்லைன்னாலும் அப்படியே வந்து ஃபிட் பண்ணுறோம். இந்த பக்கம் பாருங்கள், இது டாப்பு, பாட்டமில் வர்றது பாட்டம், இந்த மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த சைட் வால்ஸில் இந்த இடத்துலலாம் தான் வந்து அந்த மணி, குட்டி குட்டி மணிலாம் வந்து நம்ம மாட்டணும். அதுக்கான கொக்கி இதில் வச்சுருக்காங்க. இப்போது ரூஃபை ஃபிட் பண்ணியாச்சு. இந்த ரூஃபுக்கு மேலே 2 ஸ்லாப்ஸ் மாதிரி போட்டு அதுக்கு மேலே தான் வந்து அந்த கலசம் வர மாதிரி, அதான் டவர். ஸோ இப்படி தான் ஃபிட் பண்ணணும். ரொம்ப நிறைய ஸ்க்ரூஸ் கிடையாதுங்க. இந்த பேஸில் வந்து இந்த ட்ராவோட ஃபிட் பண்ணுறதுக்காக இங்கே ஒரு 4 ஸ்க்ரூஸ் 6 ஸ்க்ரூஸ் வருது. அதுக்கப்புறம் சைட் வால்ஸுமே அந்த ஸ்லாட்டில் போய் அப்படியே அதை வந்து அந்த ஒரு சின்ன ப்ரொட்ரூட் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அது போய் அப்படியே அந்த இதில் ஸ்லாட்டில் உட்கார்ற மாதிரி. அண்ட் இதில் வந்து பேக் சைடில் நெயில்ஸ் வருது, பேக் சைடில் நெயில்ஸ் வருது. அதுக்கப்புறம் இந்த ரூஃபுக்கும் வந்து நெயில் கிடையாது. அப்படியே அந்த ஸ்லாட்டில் அப்படியே வச்சா அப்படியே அது வந்து ஃபிட் ஆகிக்குது. பாருங்கள், ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு ஒர்க்கு. இன்னும் சைடில் மட்டும் ஒரு 2 பீஸ் வந்து அட்டாச் பண்ணணும். இந்த பீஸ்க்கு மேலே இன்னொரு லாஸ்ட் பீஸு, அதுக்கப்புறம் அது மேலே வந்து ஃபைனலாக கலசம் வச்சாச்சு. எனக்கு பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு. பட் ஃபைனல் ஒர்க் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு இருக்கேன், காட்டுறேன். எல்லாமே செட் பண்ணியாச்சுங்க. இதான் ஃபைனல் லுக் பாருங்கள்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மாடல். அதனால் இதுலேயே சில சேஞ்சஸோடு சொல்லியிருந்தேன். ஏன்னா இது வந்து அவங்க வெப்சைட்டில் கொடுத்துருந்தது வந்து என்னோடய எக்ஸிஸ்டிங் டேபிளோட சைஸே தான். அதை விட கொஞ்சம் அகலமாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு டோர் இல்லாமல் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருந்தேன். பாருங்கள், ஃபைனல் லுக் இது தான். ஸோ சைட்லேயும் பெல்ஸ் வரும். இந்த விளக்கில் அன்னப்பறவை இருக்குது. இது லெஃப்ட் சைடில். காலுக்கு அடியில் நமக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ க்ளீனிங்க்கும் வந்து நம்ம மாப் போடுறது இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். பழைய டேபிள் வந்து என்னோடது அப்படியே தரையோட ஃபுல்லாக ஃப்ளாட்டாக இருக்கும். நகர்த்தி வச்சுட்டு தான் க்ளீன் பண்ண முடியும் என்னால். இதில் ட்ரேஸ் வந்து 2 ட்ரேஸ் இருக்குது. க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு படங்கள், விக்கிரகம், விளக்கு எல்லாமே ஃபுல்லாக செட்டப் பண்ணிடலான்னு தான் இருக்கேன். இது நல்ல நாளில் பார்த்து தான் வந்து செட் பண்ணணுமா என்னங்கிறதுலாம் எனக்கு ஐடியா இல்லை. பட் எனக்கு இதுக்கு வந்து கிடைச்சது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்றைக்கி வந்து வளர்பிறை சஷ்டி, அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் அன்றைக்கி வந்தது. அதுவே எனக்கு ரொம்ப ஆஸ்பீஷியஸாக தான் இருந்தது. ரொம்ப ஸ்பெஷல் டே எனக்கு. ஸோ அதனால் நான் வேறு எதுவும் பார்க்கல. என்னோடய ரெக்குயர்மெண்ட் வந்து டோர் வேணாம், ப்ளஸ் எனக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டேஜ், ஒரு ஸ்டெப் மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இது. இது வந்து ஆப்ஷனல் தான். இது வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டாம்னா எடுத்துடலாம். ஸோ படங்களெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு, விக்கிரகம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இது வைக்க முடியுமா என்னன்னு பார்க்க போகிறேன். பார்த்துட்டு தான் இதை வந்து நான் செட் பண்ண போகிறேன். இருந்தாலும் இதையும் உள்ளே வச்சுட்டு உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன் ஃபுல்லாக. இந்த ஸ்டெப்பை உள்ளே இன்சர்ட் பண்ணதும் பாருங்கள். இதுக்கு எதுவும் ஸ்பெஷலாக அட்டாச்மெண்ட் கிடையாது. ஜஸ்ட் அப்படியே உள்ளே நம்ம ஸ்லைட் பண்ணி வைக்க வேண்டியதுதான். இதாவது இந்த ஸ்டெப்போட உயரம் வந்து பார்த்திங்கன்னா 4 இன்ச்சஸ். இதாங்க ஃபைனல் லுக்கு. ஸோ படங்களை அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபைனல் லுக் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா படங்களையும் செட் பண்ணிட்டேன். இப்போது இங்கே ஈவினிங் ஒரு 5:30 ஆகுது. இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டியதான். இன்றைக்கி சனிக்கிழமை சாயங்காலம் புது பூஜை மண்டபத்தில் எல்லாத்தையும் செட் பண்ணி சாமி கும்பிட்டுட்டேன். எப்போவும் சாமி கும்பிடும்போது நமக்கு மன நிம்மதியும் திருப்தியும் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி பயங்கர சந்தோஷமும் கூட. ஏன்னா இது என்னோடய 9 இயர்ஸ் கனவுன்னே சொல்லலாம். பூஜைக்குன்னு தனி செட்டப் வச்சு அந்த மாதிரி எனக்கு பிடிச்ச சாமி படங்களை மட்டும் அரேஞ்ச் பண்ணி ஒரு பூஜை மண்டபத்தை வச்சு நான் கும்பிடணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அது இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. இதோட ப்ரைஸ் வந்து கேட்டிங்கன்னா 1,15,000 வந்தது எங்களுக்கு வித் ஷிப்பிங் சார்ஜஸோட. விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த உள்ளார கொஞ்சம் டார்க்காக இருந்த மாதிரி இருந்தது. ஓகே, நம்ம லைட் ஸ்ட்ரிப்ஸோ இல்லை ஏதாவது செப்பரேட்டாக லைட்டோ வந்து உள்ளே ஃபிட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியாவில் இருந்தேன். பட் விளக்கேற்றினதுக்கப்புறம் ரொம்ப வெளிச்சமாக இருக்குது, நல்லா இருக்குது. பட் நான் லைட் ஃபிட் பண்ணுற ஐடியாவில் இருக்கேன். அவங்க என்கிட்ட கேட்டப்போ நான் லைட் வேணான்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தது. ஸோ ஸ்ட்ரிப்ஸ் லைட்டோ இல்லை ஏதாவது ஸ்பாட் லைட்டோ அந்த மாதிரி ஏதாவது வாங்கி ஃபிக்ஸ் பண்ணலான்ற ஐடியாவில் தான் இருக்கேன். அது இன்னும் டிசைட் பண்ணல. பார்த்துட்டு அதை வந்து ஃப்யூச்சரில் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.